என்ன செய்ய போறோம்? சீஸ் மேகியா?
நாங்க இப்போ வைரல் சீஸ் மேகி பண்ண போறோம்.
ஐயோ, தண்ணிலேயே போட்டேன்டா, தெரிக்குமே.
தண்ணியை ரிமூவ் பண்ணிவிட்டு பட்டர் ஆட் பண்ணேன். அப்புறம் சீஸை போட்டேன். மைனஸ் போட்டு மிக்ஸ் பண்ணேன். நல்லா க்ரீமி டெக்ஸ்சர் வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
இப்போ ஜைனு மில்க் போட போறேன்.
ஆ, இருங்க, நான் தூக்குறேன்.
குட்டீஸ்க்கு குக்கிங்னால் ரொம்ப பிடிக்கும். அவங்கள இன்வால்வ் பண்ணால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அடி பிடிக்காம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
நான் அங்கேருந்து பாரு, எல்லாத்தையும் போட்டான்.
இந்த கெச்சப் சாஸ் இருக்கானே, இவன் எப்போவுமே எக்ஸ்பிரஸ் ஸ்பீடில் வந்துடுவான். இதை யாரெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க? மில்க் தான் ஆட் பண்ணேன். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். தென் மேகி மசாலா ஆட் பண்ணி நல்லா விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், அடி பிடிக்காம.
சரி, சைன் எங்க கூட்டு வா போ அவனை. இது உள்ள இருக்கானா?
நெக்ஸ்ட் மேகி ஆட் பண்ணிட்டோம். நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா தனியாக மேகியை தண்ணியில் வேக வச்சு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ சீக்கிரமாக வெந்துடும்.